காவல்துறையிலிருந்து உங்களை ஏதாவது ஒரு குற்ற காரணத்திற்காக விசாரணைக்கு அழைச்சா, இல்ல நீங்க குற்றமே செய்யாத இருக்கும்போது உங்களை விசாரணைக்கு அழைத்தா நீங்க என்ன செய்யலாம்? வாங்க விரிவா பார்க்கலாம். தற்போது பாத்தீங்கன்னா, திருப்புவனம் கோயில்ல காவலாளி அஜித் குமார் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கு. இது போலீசாரின் விசாரணை முறைகள் மற்றும் விசாரணையின் போது பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து மற்றொரு விவாதத்தையும் தாண்டி இருக்கு. இந்தியாவின் சமீபத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட பாரதிய நியாய் சன்ஹிதா, சுரக்ஷா சன்ஹிதா BNS மற்றும் BNSS சட்டங்கள் காவல் விசாரணை மற்றும் கைது நடவடிக்கையின் போது பொதுமக்களுக்கு சில சட்டப்பூர்வமான பாதுகாப்புகள் வழங்குகிறது. ஒரு 3 பாயிண்ட பத்தி பாத்தீங்கன்னா இப்ப நாம பாக்குறோம். ஒரு குடிமகனை போலீசார் விசாரணைக்கு அழைக்கும் போதோ அல்லது கைது செய்யும் போதோ நடைமுறைகளை பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன? இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, மக்களுக்கு இருக்கும் சட்ட பாதுகாப்பு என்ன? இதையும் தெளிவா பாக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா, போலீஸ் விசாரணைக்கு அழைத்தால் நாம என்ன செய்யலாம்? இந்த 3 பாயிண்ட் பத்தி தான் இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா, வழக்கின் முதல் தகவல் அறிக்கை FIR பதிவாக வேண்டும். இந்த வழக்குல பாத்தீங்கன்னா, ஒரு நபர் சந்தேக நபராக இருந்தாலோ சாட்சியாக இருந்தாலோ போலீசார் அந்த நபரை விசாரணைக்கு அழைக்கலாம். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டப்பிரிவு 35(2) படி போலீசார் ஒருவரை விசாரணைக்கு அழைக்க வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி எழுத்துப்பூர்வமாக நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அதில் வழக்கு குறித்த விவரங்கள் மற்றும் சட்டப்பிரிவுகளில் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர் வழக்கறிஞர் உடனோ அல்லது தனியாகவோ விசாரணைக்கு ஆஜராகலாம். சட்டப்படி தெளிவான காரணத்தை கூறாமல் ஒருவரை விசாரணைக்கு அழைக்க முடியாது. மேலும் வழக்கில் தான் சந்தேக நபரோ அல்லது சாட்சியா என அறியும் உரிமை சம்பந்தப்பட்ட நபருக்கு இருக்கு. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு 38 படி விசாரணைக்கு முன்போ அல்லது விசாரணையின் போதோ வழக்கறிஞரை நியமித்துக் கொள்ளும் உரிமை சம்பந்தப்பட்ட நபருக்கு உள்ளது. முழு விசாரணையின் போதும் வழக்கறிஞர் உடன் இருக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட இடைவேளையில் வழக்கறிஞரை சந்திக்க அனுமதிக்க வேண்டும். ஒருவேளை விசாரணைக்கு ஆஜராகும் போது போலீசார் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தினால் அல்லது பேசாமல் அமைதியாக இருப்பதற்காக உரிமை சம்பந்தப்பட்ட நபருக்கு உள்ளது. அரசியலமைப்பு சட்ட பிரிவு 20(3) படி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு 38 படி நான் பேசாமல் அமைதியாக இருக்கும் வழக்கறிஞரிடம் பேசவும் முடிவெடுத்துள்ளேன் எனவும் கூறலாம். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 35(7) படி பெண், முதியவர் அல்லது மாற்றுத்திறனாளி எனில் அவர்களை விசாரணைக்கு போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லக்கூடாது. அவர்களின் வீட்டுக்கே சென்று போலீசார் விசாரிக்க வேண்டும். மாஜிஸ்திரேட்டின் முன் அனுமதி இருந்தால் மட்டுமே அவர்களை விசாரணைக்கு காவல் நிலையத்துக்கு அழைக்கலாம். பெண்களை விசாரிக்கும் போது கட்டாயம் பெண் போலீசார் இருக்க வேண்டும் என்கிறது இந்த சட்டப்பிரிவு 43 படி. எப்போது கைது செய்யலாம்? அதாவது ஒரு தகவல் அறிக்கை பதிவாகி அது 7 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றம் இருந்தால், அதாவது திருட்டு மற்றும் கொலை சம்பந்தப்பட்ட நபரை காவல்துறை கைது செய்யலாம் என்கிறது இந்த சட்டம். 7 ஆண்டுகளுக்கும் குறைவான தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்காக இருந்தால் காவல்துறை கைது நடவடிக்கையை தவிர்த்து நேரில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நோட்டீஸ் மட்டுமே அனுப்ப வேண்டும் என்கிறது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டம் பிரிவு 35. ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் ஒத்துழைக்கவில்லை எனில் மட்டுமே கைதும் செய்யலாம். அதே போல 7 ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டனை கிடைக்கக்கூடிய சிறு குற்றமாக இருந்தாலும் ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் சாட்சி கலைப்பார், மீண்டும் அந்த குற்றத்தை செய்வார் என காவல்துறை கருதினால் கைதும் செய்யலாம் என்கிறது இந்த சட்டப்பிரிவு.
இப்படி சிறிய குற்றம் செய்த ஒருவரை காவல்துறை கைது செய்ய நினைத்தால் ஏன் அந்த கைது அவசியம் என்பதற்கான எழுத்துப்பூர்வ காரணத்தை பதிவு செய்ய வேண்டும். இது ரெக்கார்டட் ஜஸ்டிபிகேஷன் என அழைக்கப்படுகிறது. இந்த பதிவு பின்னர் நீதிமன்றத்தில் பகுப்பாய்வு செய்யப்படும் மற்றும் ஏமாற்றுதல், சொத்து தகராறில் அடிதடி போன்ற சிறிய வழக்குகளில் தேவையில்லாத கைதிகளை தவிர்க்க இது உதவுகிறது. திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கு. கைது நடவடிக்கையின் போது காவல்துறை செய்ய வேண்டியது என்ன? கடுமையான குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவரை கைது செய்ய வேண்டும் என காவல்துறை நினைத்தால் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு 35, 36 மற்றும் 51 படி சம்பந்தப்பட்ட நபரிடம் அவருக்கு தெரிந்த மொழியில் கைதுக்கான காரணத்தை குறிப்பிட வேண்டும். சம்பந்தப்பட்ட நபரிடம் கைது ஆணையை காட்ட வேண்டும். கைது செய்யப்பட்ட நபரின் குடும்பத்தில் அல்லது உறவினர்களிடம் உடனடியாக தகவலும் தெரிவிக்க வேண்டும். வழக்கறிஞரிடம் பேச அனுமதிக்க வேண்டும். போலீஸ் காவலுக்கு முன்பும் பின்பும் மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். 24 மணி நேரத்துக்குள்ளார பாத்தீங்கன்னா மாஜிஸ்திரேட் முன்பு நிறுத்த வேண்டும். மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை மாஜிஸ்திரேட்டின் அனுமதி இல்லாமல் பெண்களை கைது செய்ய முடியாது. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதல் கவனமும் செலுத்த வேண்டும். முதல் தகவல் அறிக்கையில் ஒருவர் பெயர் இடம்பெற்றுள்ளது என்பதற்காக போலீசாரால் கைது நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. அதற்கான தேவைகளையும் காரணத்தையும் தெளிவாக விளக்கிட வேண்டும். பின்பற்றாமல் இருந்தால் நீதிமன்றத்திலேயும் முறையிடலாம். கைது செய்யப்பட்டவர்களை 24 மணி நேரத்திற்குள் மாஜிஸ்திரேட் முன்பு நிறுத்த வேண்டும். சட்ட விதிகளை மீறிதான் கைது செய்யப்பட்டதாக ஒருவர் கருதினால் அதற்கான காரணத்தை கூறிய பிணை கோரலாம் எனவும் கூறியிருக்கிறது. நீதித்துறை, மாஜிஸ்திரேட், செஷன்ஸ் நீதிமன்றம், மாநில மனித உரிமைகள் ஆணையம் போன்றவற்றில் தவறாக கைது செய்யப்பட்டது குறித்து புகாரும் அளிக்கலாம். போலீசார் உங்களை தாக்கப்பட்டால் என்ன செய்வது? விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நபர் அல்லது கைது செய்யப்பட்ட நபர் காவல்துறையினரால் தாக்கப்பட்டால் மாநில மனித உரிமை ஆணையரிடமும் மாஜிஸ்திரேட்டிடமும் புகார் அளிக்கலாம் அல்லது உயர் நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யலாம். காவல்துறை அதிகாரி அடித்து வாக்குமூலம் பெற்றால் பாரதிய நியாயா சன்ஹிதா பிரிவு 73 படி குற்றம் செய்த அதிகாரிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். கடும் தாக்குதலால் ஈடுபட்டால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். அதே போல போலீஸ் கஸ்டடியில் ஏற்படும் இறப்புக்கும் பிரிவு 103 படி கடும் தண்டனையும் கிடைக்கும். காவல்துறை அதிகாரி அடித்து வாக்குமூலம் பெற்றால் குற்றம் செய்த அதிகாரிக்கு 7 ஆண்டு சிறை தண்டனையும் முதல் காவல் அறிக்கை பதிவு செய்யாமலோ புகார் மட்டும் பெற்றுக்கொண்டு விசாரிக்கும் வழக்கம் காவல் நிலையத்துல இருக்கு. காவல் நிலையத்திலிருந்து விசாரணைக்கு அழைத்தால் சம்மன் இருக்கா, அழைப்பாணை இருக்கா என முதலில் மக்கள் கேட்க வேண்டும். பிறகுதான் விசாரணைக்கு செல்ல வேண்டும். இதையெல்லாம் கண்டிப்பா மக்கள் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் காவல்துறையினருக்கு பயந்துட்டு அவங்க கூப்பிட்டா போயிடுறாங்க. கேட்கிற கேள்விக்கும் பயத்துல பதில் சொல்லிட்டு வராங்க. இருக்கிற சூழல்ல இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. போலீசாரை பார்த்தாலே எல்லார் மனதிலையும் பயம்தான் இருக்கு. யார் மனதிலையுமே மரியாதைன்றது கிடையாது. குற்றம் சாட்டப்பட்டவரை அவருக்கு எதிராக வாக்குமூலம் அளிக்க வற்புறுத்தக்கூடாது என இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 20 கூறுகிறது. ஆனால் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விசாரணை இதற்கு மாறாக தான் இருக்கிறது.
ஒருவரை கைது செய்யும் போது காவலர்கள் கவனிக்க வேண்டிய 11 வழிகாட்டுதல்களை டி.கே. பாசு வழக்கில் உச்சநீதிமன்றம் 1997 வெளியிட்டுள்ளது. சீருடை அணிந்திருக்க வேண்டும் மற்றும் பெயர் பேட்ச் அணிந்திருக்க வேண்டும். கைது குறிப்பு கொடுக்க வேண்டும். கைதியின் போது குடும்ப உறுப்பினர்களிடம் கையெழுத்து வாங்க வேண்டும். வெளி மாநிலத்தில் கைது செய்யப்பட்டால் 12 மணி நேரத்திற்கு குடும்பத்துக்கு சொல்ல வேண்டும் உள்ளிட்ட பல வழிகாட்டுகளும் இருக்கிறது. சோ நம்ம கூறியிருக்கிற தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.